palladam அருகே அலகுமலை பகுதியில் தேர்தல் அறிக்கைகளில் விவசாயிகளுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றாத modi அரசை கண்டித்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை நடத்தி வந்த என்மண் என் மக்கள் யாத்திரையின் நிறைவு விழா பொதுக்கூட்டம் பிரம்மாண்டமான மாநாடாக திருப்பூர் மாவட்டம் palladam மாதாப்பூரில் நடைபெற்றது. இதில் பிரதமர் நரேந்திர modi கலந்து கொண்டு விழா பேருரையாற்றினார். இந்நிலையில் palladam அருகே பொங்கலூர் அவினாசிப்பாளையம் அலகுமலை பிரிவில் பிரதமர் modi யின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது விவசாயிகளுக்கு அளிக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதிகளை பாஜக அரசு இதுவரை நிறைவேற்றவில்லை என்று கூறி கருப்பு சட்டை அணிந்தும் கருப்பு கொடிகளை கைகளில் ஏந்தியும் கருப்பு பலூன்களை பறக்கவிட்டும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் போராட்டம் நடத்தினர். இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட 50க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்து அங்குள்ள தனியார் திருமண மண்டபம் ஒன்றில் அடைத்து வைத்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
இந்தியா ஒரு விவசாய நாடு. இங்கு இருக்கக்கூடிய 80% மக்கள் விவசாயத்தை நம்பி இருக்கிறார்கள். ஆனால் இந்த நாடு சுதந்திரம் அடைந்ததிலிருந்து விவசாயிகளுக்கு எந்த தீர்வும் அளிக்கப்படவில்லை. 2014 பிரதமர் modi அவர்கள் நாடாளுமன்றத்தில் பிரதமர் வேட்பாளராக போட்டியிட்ட போது, நான் ஆட்சிக்கு வந்தால் விவசாயியுடைய அனைத்து உற்பத்தி பொருட்களுக்கும் MS Saminathan ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படி உற்பத்தி செலவுடன் 50% சேர்த்து விலை நிர்ணயம் செய்வேன், கொள்முதல் செய்வேன், விவசாயியுடைய தற்கொலைக்கு முடிவு கட்டுவேன் என்று சொன்னார். ஆனால் அந்த 5 ஆண்டிலும் அவர் எதுவுமே செய்யவில்லை. மாறாக 2019 மீண்டும் வந்து பிரதமர் வேட்பாளராக போட்டியிட்ட போது, நான் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் விவசாயிகள் வருமானத்தை 2 மடங்காக உயர்த்துவேன் சொன்னாரு. ஒத்த பைசா கூட உயர்த்தல, 2 மடங்கு விவசாய வருமானம் வீழ்ச்சியாகி போச்சு. 14 லட்சம் கோடி கார்பரேட் கம்பெனிகளுக்கு கடன் தள்ளுபடி, விவசாயிகளுக்கு ஒத்த பைசா கூட தள்ளுபடி தரல. இந்தியாவில் இருக்கக்கூடிய 1,10,00,000 தென்னை விவசாய வாழ்வாதாரத்தை வந்து அழிக்கிறதுக்காகவே தன்னுடைய நண்பர் அதானிக்காக பாமாயிலுக்கு எதிரான இறக்குமதி வரியை குறித்து நாசம் செய்துள்ளார். தமிழ்நாட்டினுடைய ஜீவாதாரமான காவிரிக்கு எதிராக மேகதாட்டில் அணை கட்டுவதற்கு எதிராக கர்நாடகாவிற்கு அனுமதி கொடுத்துள்ளார். இந்த விவசாய விரோத நடவடிக்கைகளையும் இந்திய விவசாயிகளுக்கு அளித்த வாக்குறுதிகளையும் தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு அளித்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றாமல் பிரச்சாரத்திற்கு திருப்பூர் மாவட்டம் palladam வருவதை கண்டித்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பிலே தமிழ்நாடு விவசாயிகளின் சார்பாக இன்று கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.